செகண்ட் தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவனை குறித்த அறிவுள்ளவர்கள் விசேஷித்தவர்கள். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் 26ஆம் வசனம். அங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நாங்க என்ன சாப்பிடுவோம், இன்னைக்கு என்ன ட்ரெஸ் போடுவோம், இதை எனக்கு என்ன பண்ணுவோம், இதை என்ன பண்ணுவோம்னு சொல்லி என்ன பண்ணாதீங்க, கவலைப்பட்டுட்டு உட்காராதீங்க. அங்க எதுவுமே இல்லாத அந்த பறவைகளை போஷிக்கிற தேவன் உங்களை போஷிக்க மாட்டாரா? ஆமென் சொல்லுங்களேன். அங்க பிழை பூட்டுகிறவர் உங்கள் மத்தியில் அவர் என்ன பண்ண மாட்டார், பிழை பூட்ட மாட்டார். ஆமென் சொல்லுங்களேன். சத்தம் அலையிலேயே சொல்லுங்களேன். இப்ப நம்ம வாழ்க்கை என்ன பண்ணுவோம், ஏசப்பா என் குடும்பத்துல என்ன இல்ல, அரிசி இல்ல, பருப்பு இல்ல, இல்ல இந்த ட்ரெஸ் இல்ல, இல்ல இந்த காரியம் இல்ல அப்படின்னு நம்ம ஆண்டவருக்கே எகேன்ஸ்ட் என்ன பண்றோம், அனுதினமும் சொல்லிக் கொண்டே நம்ம ஆசீர்வாதத்திற்காக மாத்திரம் நம்முடைய வாழ்க்கை என்ன பண்ணுது, ஓடிட்டே இருக்கிறது ஒழிய மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற வாழ்க்கை நம்ம என்ன பண்றது இல்ல, மாறல. இதை தாங்க இல்லைன்னா அதை தருவேன், நீங்க இதை தந்தீங்கன்னா இதை செய்வோம், அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை என்ன ஆயிடுச்சு, மாறிடுச்சு. ஆமென் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்படித்தானே. அதான் ஆண்டவர் அருமையா சொல்றாரு. கீழே நமக்கெல்லாம் கன்னத்துல அறையிற மாதிரி வசனம் சொல்றாரு. என்னன்னா, தம்பியா என்ன பறவைகளை பார்த்து பிழை கூட்டுற தேவன் ஒண்ணு என்ன பண்ண மாட்டேன். ஆமாவா? சத்தமாலே சொல்லுங்களேன். சகலத்தையும் படைத்திருக்கிறவர், சகலத்தையும் சிருஷ்டித்திருக்கிறவர், சகலத்தையும் நம்ம கரத்துல கொடுத்திருக்கிறவர், இதை கூட நம்ம மத்தியில பண்ண மாட்டார். ஆமென் சொல்லுங்க. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம வீட்டுல அரிசி இல்ல, பருப்பு இல்லைன்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணணும் சொல்லுங்க பாப்போம். என்ன பண்ணணும்? உங்க வீட்டுல அரிசி இல்ல, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்ல, இல்ல அடுத்த நிமிஷம் போடுறதுக்கு துணி இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லவா? சொல்லவா இப்படி? ஆமா, நிறைய பேர் ஜெபம் பண்ணுவீங்க, அது உண்மை. பாதி பேர் ஜெபம் பண்ணுவீங்க. நிறைய பேர் போன் எடுப்பாங்க, ஏய் இங்க போனேன்டி, எங்க சர்ச்சுக்கு போனேன், என்னத்தான் ஆண்டவர் ஆண்டவர்ன்றாங்க, என்ன ஆகல, ஒன்னே காங்கல. ஆமாவா? சத்தமாலே சொல்லுங்க. சொல்ல வரது புரிஞ்சா? அவனே ரட்சிக்கப்படாத ஆள் யாரு போன் பண்றாரு, அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. இங்க அறகுறை, இங்க உள்ளால இல்ல, இருந்தாலே யாரும் என்ன பண்ணிடக்கூடாது, நம்பிடக்கூடாது. நம்ம ஆள் என்ன ஆளு, அறகுறை. அப்ப முழுமையா சத்தியம் தெரிஞ்சிச்சுன்னா முழுமையா என்ன பண்ணிருப்பான், உண்மையை சொல்லியிருப்பான். ஏ ஆண்டவர் ஏதோ என்ன பண்ற, தாமதிக்கா வரும்பா, எட்டம் தானே ஆசீர்வாதம் தரப்போறா அப்படின்னு சொல்லுவான். ஆனா இதே அறகுறை, இந்த டிக்கெட் என்ன சொல்லுவோம், சர்ச்சுக்கு போனப்பா ஒண்ணுமே இல்லை, தரித்திரமா இருக்கு. நீ உண்மையா ஜெபம் பண்ணாதான் ஆண்டவர் தரித்திரத்தை போக்குவாரு. நீ உண்மையா இருந்தாதான் ஆண்டவர் அந்த நிலைமையை மாத்துவாரு. நீ உண்மையா இருந்தா தானே எல்லா காரியத்தையும் தருவார். அதானே உண்மை. சத்தம் அலையிலேயே சொல்லுங்களேன். இங்க வந்த உடனே என்ன பண்றது, எல்லாம் பார்த்து முறைக்கிறது. ஆமே, ஒருவருக்கு ஒருவர் பார்த்து சிரிச்சு கையை கொடுங்க, முறைச்சே கையை கொடுத்தா வேற எப்படி அங்க இருக்கிற சந்தோஷம் அங்க வரும்? வாய்ப்பு இல்லை. இல்லை. ஆமேன்னு சொல்லுங்களேன். சிலர்லாம் பார்த்தோன்னே எனக்கு பயமா இருக்கு, ஒரு மாதிரி பாப்பீங்க. ஆமே, லெட்டர் வந்திருக்கு. ஆமே, பயப்படாம வாங்கிட்டு போன வீட்டுக்கு எல்லாரும், சரிங்களா? ஆண்டவர் கொடுக்க சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காரு, திருப்பி வாங்க சொல்லல. கடமை என்ன கொடுத்துரு, படிக்கிறது படிக்காத யாரு விருப்பம், சரியா? இன்னைக்கு அவ்வளவுதான். அதனால இங்க சொல்ற அருமையா.